Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான டிஃபரண்டான ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் பைத்தங்காய் கருவாட்டு கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு கறிக்கு தேவையான 250 கிராம் லாங் பீன்ஸை க்ளீன் பண்ணி உடைச்செடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக 100 கிராம்ஸ் நெத்தலி கருவாடை தலையை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை ஹாட் வாட்டர் சேர்த்து கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். ஹாட் வாட்டரால் கழுவுறதால கருவாட்டில் கூடுதலாக இருக்கிற உப்பு இல்லாமல் போகும். அதோட ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கொள்ளையும் இயலும். பேன் ஒன்றில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் 1/4 டீஸ்பூன் கடுகை சேர்த்துக்கொள்ளுவோம். கடுகு நல்லா வெடித்ததும் வெட்டி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக வெட்டின 10 பல்லு பூண்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். லாங் பீன்ஸ் செரிமான பிரச்சனைகளை கொடுக்குமன்றதால 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி பூண்டை சேர்த்துக்கொள்ளுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகத்தையும் 1/2 டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்துக்கொள்ள வேணும். எல்லாம் சேர்ந்து வதங்கின பிறகு வெட்டி எடுத்த ஒரு பெரிய தக்காளியையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கின பிறகு சின்னதாக கட் பண்ணி எடுத்த 2 பச்சை மிளகாயையும் க்ளீன் பண்ணி எடுத்த 250 கிராம் லாங் பீன்ஸையும் க்ளீன் பண்ணி ஹாட் வாட்டரில் கழுவி எடுத்த 100 கிராம் நெத்தலி கருவாடையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து சில்லி பவுடரில் இருக்கிற ரோஸ் ஸ்மெல் போகிறதுக்காக ஸ்லைட்டாக வதக்கி விட்டுக்கொள்ள வேணும்.
அடுத்ததாக இதோட 1/4 டீஸ்பூன் உப்புத்தூளையும் 1/4 கப் அளவுக்கு நார்மல் வாட்டரையும் 3 பழப்புளி கொட்டைகளை சேர்த்து கரைச்செடுத்த புளிக்கரைசலையும் சேர்த்துக்கொள்கிறேன். கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்கிறதால கருவாடை ஆட் பண்ணின பிறகு பார்த்துட்டு உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு ஒரு மூடியால் மூடி வேக வச்சு கொள்ளுவோம். மசாலா எல்லாம் சேர்ந்து லாங் பீன்ஸ் நல்லா வேகி இருக்குது. இனி இதோட அரை கப் அளவுக்கு திக்கான முதலாம் தேங்காய் பால் சேர்த்து கொள்ள வேணும். முதலாம் தேங்காய் பால் சேர்த்த பிறகு கன நேரம் கொதிக்க விடாமல் ஒரு கொதியோட குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் பைத்தங்காய் கருவாட்டு கறி ரெடி ஆயிட்டுது. இதை ரைஸோட சேர்த்து சாப்பிடும்போது பைத்தங்காட டேஸ்ட்டும் கருவாட்டோட டேஸ்ட்டும் மசாலாவோட சேர்ந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.